ஆரோக்கிய குறிப்புகள். நீரழிவு நோயாளிகள் சாப்பிட வேண்டிய உணவு. நீரழிவு நோயாளிகள் ஊற வைத்த கொண்டக்கடலையினை வேக வைத்து தினமும் சாப்பிட்டால் உடலுக்கு தேவையான சக்தி எளிதில் கிடைக்கும். சர்க்கரை நோய் வந்தாலே வாயை கட்டிதான் ஆக வேண்டும் என்று பலரும் நினைத்து விடுகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. சர்க்கரை நோய் வந்துவிட்டால் உப்பு சர்க்கரை முற்றிலும் தவிர்த்திட வேண்டும். ருசியான உணவுகளை கண்களால் மட்டுமே பார்க்க வேண்டும் என்று நினைத்து கொள்கிறார்கள். ஆனால் அது அப்படி அல்ல. சர்க்கரை நோய் உறுதியான பிறகு அதை முதலில் கட்டுக்குள் வந்த பிறகும் தொடர்ந்து சில முக்கிய விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். வாழ்நாள் முழுக்க இதை சரியாக தொடர்ந்தால் நீங்களும் மற்றவர்களைப் போன்று மகிழ்ச்சியாக உணவை ருசிக்கலாம். உடற்பரி உடற்பயிற்சியும் சமசீரான உணவு முறையும் என உங்கள் வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டாலே போதும். உணவு முறையில் என்ன மாதிரியான உணவை அன்றாடம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஒரு பார்வை பார்க்கலாம். சர்க்கரை நோய் இருப்பவர்கள் கார்போஹைட்ரேட் நிறைந்த உணவுகளை குறைத்தும் நார்சத்து நிறைந்த உணவை அதிகமாகவும் புரதசத்து நிறைந்த உணவை அளவாகவும் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். காலையில் எழுந்ததும் ஆறு மணிக்கு ஒரு டம்ளர் வெதுவெதுப்பான நீரை பொறுமையாக காஃபி போன்று குடிக்கவும். ஆறரை மணி அளவில் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் ஒரு டம்ளர் அல்லது லெமன் டீ குடிக்கலாம். எட்டரை மணிக்கு இட்லி மூன்று சிறிய அளவு, பாசிப்பருப்பு சாம்பார் ஒரு சிறிய கிண்ணம் எடுத்துக்கொள்ளலாம். அல்லது சிறிய வெங்காயம் சேர்த்த எண்ணெய் குறைத்த ஊத்தப்பம் இரண்டு சிறிய அளவு, கறிவேப்பிலை துவையல் நான்கு டீஸ்பூன் அளவு, அல்லது சப்பாத்தி இரண்டு, சென்னா கடலை கிரேவி மூன்று தேக்கரண்டி, அல்லது பொங்கல் வரகரிசியில் செய்தது ஒரு சிறிய கப், தொட்டுக்கொள்ள கத்திரிக்காய் பாசிப்பருப்பு கொச்சு ஒரு கப். இவற்றில் ஒன்று எடுத்துக்கொள்ள வேண்டும். உடன் ஒரு சிறிய ஆப்பிள் அல்லது கொய்யா சேர்த்து கொள்ளலாம். பதினோரு மணி அளவில் காய்கறி சூப் அல்லது காய்கறி சாலட் ஒரு கப். சர்க்கரை நோயாளிகள் கார்பரே கார்போஹைட்ரேட் உணவை குறைத்து எடுக்க வேண்டும். அதனால் அரிசி உணவு அதிகம் வேண்டாம். அதே போன்று கோதுமையும் கூட கார்போஹைட்ரேட் கொண்டதுதான். அதற்காக இதை தவிர்க்க வேண்டியதில்லை, சரி விகிதமாக எடுத்துக்கொள்ளலாம். பட்டை தீட்டிய அரிசி உணவை வாரத்தில் இரண்டு நாட்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பதிலாக கைக்குத்தல் அரிசி பயன்படுத்தினால் அவை இரத்தத்தில் சர்க்கரை அளவை கூட்டாது. அதனால் தான் கோதுமை, கம்பு, கேபை போன்றவற்றை அறிவுறுத்துகிறார்கள். மணி அளவில் சாதம் ஒரு கப் இருநூறு கிராம் அளவு, பருப்பு காய்கறிகள் நிறைந்த சாம்பார் ஒரு கப், கீரை பொரியல் அல்லது பாசிப்பருப்பு சேர்த்த கூட்டு ஒரு கப், ஆவியில் வேக வைத்த காய்கறிகள் ஒரு கப்.
கேழ்வரகு களி ஒரு கையளவு உருண்டை, குழம்பு ஒரு கப், கீரை முருங்கைக்கீரை புளி மசையல் பருப்பு தொகையல், சாதம் கால் கப், மோர் ஒரு டம்ளர் அல்லது சப்பாத்தி இரண்டு, பாசிப்பருப்பு கூட்டு ஒரு கப், வெங்காயம் தயிர் சேர்த்த பச்சடி ஒரு சிறிய கப், சாதம் அரை கப், ரசம் அல்லது மோர் தேவைக்கு. நேரத்துக்கு சத்தான உணவை எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு குறைந்த அளவிலான உணவு என்பதால் பசி எடுக்கக்கூடும். அதனால் மாலையில் சிற்றுண்டி சாப்பிடுவது நல்லது. மாலை நான்கு மணி அளவில் பாசிப்பருப்பு சுண்டல் ஒரு சிறு கப்புடன் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் ஒரு டம்ளர் அல்லது பேரிக்காய், ஆப்பிள், பழசாலட், பாதாம் பருப்பு ஏதேனும் ஒரு கப் உடன் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் ஒரு டம்ளர். இரவு எட்டு மணி அளவு எண்ணெய் இடாத சப்பாத்தி இரண்டு, பாசிப்பருப்பு அல்லது சென்னா சுண்டல் கிரேவி, வெங்காயம் தயிர் ரைத்தா சிறிய கப் அல்லது சிறுதானிய தோசை அல்லது கேழ்வரகு அடை அல்லது கோதுமை தோசை காய்கறிகள் சேர்த்தது இரண்டு, தொட்டுக்கொள்ள கொத்தமல்லி புதினா சட்னி அல்லது நவதானிய உப்புமா ஒரு கப், தொட்டுக்கொள்ள புதினா சட்னி. இரவு ஒன்பது மணி அளவு வெதுவெதுப்பான சூட்டில் ஒரு டம்ளர் கொழுப்பு நீக்கப்பட்ட பால் ஒரு டம்ளர் உடன் ஆப்பிள் தேவைப்பட்டால். சர்க்கரை நோயாளிகளுக்கான ஒரு நாளைக்கு தேவையான சமச்சீரான உணவு இது.